இன்று நாம் காண இருப்பது சூரா 3 ஆல இம்ரானில் வசனம் 26 மற்றும் 27 வசனத்தின் பலன்களை காண்போம். இந்த இரு வசனங்களையும் ஒருவர் அடிக்கடி ஓதி வருகின்றார் என்றால் அவர் எல்லா வகையிலும் உயர்வை பெற்று செல்வாக்கோடும் மரியாதையோடும் வாழ்வார். மேலும் வாழ்க்கையில் நாளுக்கு நாள் அவருக்கு முன்னேற்றம் காண இவைகள் சிறந்த ஆயத்துக்களாகும். ஆச்சரியப்படும் வகையில் அந்தஸ்துகளின் உயர்வை காணலாம் என்று கசீனத்துல் அஸ்ரார் என்னும் நூலில் எழுதப்படுகிறது. மேலும் வருமானம் பெருக இதனை ஒருவர் ஃபர்லான நஃபிலான தொழுகைக்கு பின்னாலும் தூங்கச் செல்லும் போதும் அதிகமாக ஓதி வந்தால் அவருடைய செல்வ நிலை விரிவடையும். அவர் செய்யும் காரியங்களில் வளர்ச்சி ஏற்படும். அவருடைய வறுமை அடியோடு நீங்கிவிடும். மேலும் கடன்களால் அவதிப்படுபவர் கடன் தொல்லை நீங்க வேண்டுமானால் இந்த வசனங்களை காலையும் மாலையும் 7 விடுத்தம் ஓதி வர வேண்டும். அவர்களின் அனைத்து கடன்களும் நீங்கும். இன்னும் சொல்வதென்றால் வருமானம் பெருகவும் பரக்கத்து அதிகரிக்கவும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படவும் வறுமை அடியோடு அழியவும் மேலும் அனைத்து செல்வங்களிலும் மரியாதையும் கண்ணியமும் முன்னேற்றமும் வெற்றியும் ஏற்பட இந்த ஆயத்தை அதிகம் அதிகமாக ஓதி வர வேண்டும். நமது வாழ்க்கையில் நாம் ஆச்சரியப்படும் அளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் மிக மிக பின்தங்குபவர்கள் இந்த இரண்டு ஆயத்துக்களை ஓதி நாம் பெரும் இடத்தை அடையலாம். அந்த பலன்மிக்க ஆயத்தானது kulillahumma malikal mulki துஅத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்ஸிஉல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷாஉ வ துஸில்லு மன் தஷாஉ பியதிகல் கைரு இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைலி வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையிதி வ துஹ்ரிஜுல் மையித மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப் என்பதாகும். இந்த ஆயத்தின் பொருளானது, நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹுவே ஆட்சிகளுக்கெல்லாம் அதிபதியே, நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். இன்னும் ஆட்சியை நீ விரும்புவோரிடமிருந்து அகற்றியும் விடுகிறாய். நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்தவும் செய்கிறாய். நன்மைகள் யாவும் உன் கைவசமே உள்ளன. அனைத்து பொருட்கள் மீதும் நிச்சயமாக நீ ஆற்றலுடையவனாக இருக்கின்றாய். மேலும் நாயனே, நீதான் இரவை பகலில் புகுத்துகின்றாய், நீதான் பகலை இரவிலும் புகுத்துகின்றாய். மரித்ததிலிருந்து உயிருள்ளதை நீயே வெளியாக்குகின்றாய், நீயே உயிருள்ளதிலிருந்து மரித்ததையும் வெளியாக்குகின்றாய். மேலும் நீ நாடியோருக்கு கணக்கின்றி கொடுக்கிறாய் என்பதாகும். மேற்கண்ட இந்த ஆயத்தை ஓதி வந்தால் நமது செல்வம் அபரிமிதமாக பெருகும். நமது வாழ்க்கையில் பொருளாதாரம் உயரும். நமது வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் கைகூடும். மேற்கண்ட இந்த ஆயத்தை ஓதி நாமும் பலன் பெறலாம்.